வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நொடியையும் எவ்வளவு ரசித்து அதனுள்ள வாழறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையே அடங்கியிருக்கு. ஆமாம், நிறைய பேருக்கு மறதிங்கிறது இருக்குது. இந்த மறதிங்கிறது இயல்பான விஷயம். ஆனால் இது எப்படி வருதுன்னா, நம்ம ஒரு செயலை செய்யும்போது அதில் கவனம் எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து தான். நம்ம ஒரு செயலை பிடிச்சி நிதானமாக கவனமாக செஞ்சோம்னா அந்த செயல் நம்ம மனசில் நல்லபடியாக ஞாபகமாக இருக்கும். இதுவே பிடிக்காமல் ஏதோ வேண்டா வெறுப்பா இல்லை ஏதோ ஒரு அசதியினாலேயோ இல்லை பலதரப்பட்ட சிந்தனைகளோடையும் ஒரு செயலை செய்யும்போது கண்டிப்பாக மறதிங்கிறது வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. வாங்க, இதுக்கு உதாரணமாக ஒரு உண்மை சம்பவமே இருக்குது, பார்க்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவர் ஒரு பிரபலமான ஜென் துறவி. அவர்கிட்ட நிறைய மாணவர்கள் இருந்தாங்க. அவர் எந்த ஒரு துறவியையும், அதாவது தன்னுடைய மாணவர்களையும் கடிந்து ஒரு சொல் கூட பேச மாட்டாங்க. இதுதான் துறவிகளுக்கான ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுது. ஆமாம், அவங்க அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுவாங்க எந்த ஒரு சூழ்நிலையானாலும். அந்த ஜென் துறவிக்கிட்ட ஒரு மாணவர் இருக்கார். ஒரு 20 வருடங்களுக்கு மேலே அவர் சீடராக இருக்கார். கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும் குரு கிட்ட இருந்து பொறுமையாக கற்றுக்கிட்டாரு. இப்போது குரு கிட்ட போயிட்டு அனுமதி கேட்குறாரு. ஐயா, நான் உங்களை மாதிரியே ஒரு ஆசிரமத்தை அமைச்சு அதன் மூலமாக நிறைய பேருக்கு வழிகாட்டலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜென் குருவும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு உண்மையிலே உன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாரே தவிர எந்த விதமான தடையும் விதிக்கலை. சீடரும் குரு கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல அமைதியான சூழ்நிலையில் ஒரு ஆசிரமத்தை அமைச்சுக்கிறாரு. ஆசிரமம் ஆரம்பமாகுது. அந்த சீடராக இருந்தவர் இப்போ குருவாக மாறிட்டார் இல்லையா, அவர்கிட்டையும் நிறைய பேர் சிஷ்யர்களாக வந்து சேர்றாங்க. அவர் மக்களுக்கு நிறைய நல்ல கருத்துகளையும், எப்படி அமைதியாக இருக்கிறது, எல்லா சூழ்நிலைகளையும் நிதானமாக எந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னுட்டு பொறுமையாக எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறாரு. மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட ரொம்பவும் அன்பாக நடந்துக்கிறாங்க. நல்லபடியாக போயிட்டுருக்கு. வருடங்கள் ஓடுது. இப்போ இந்த துறவிக்கு தன்னுடைய குருவை பார்க்கணும், அவரை எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு எண்ணம் ஏற்படுது. சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீடர்கள்கிட்டெல்லாம் சொல்லிட்டு ஒரு தலைமை சீடரை கூப்பிட்டு, நான் போயிட்டு வர வரைக்கும் இந்த ஆசிரமத்தை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற பொறுப்பையும் கொடுத்துட்டு குருவை தேடி போகிறாரு. நடைப்பயணமாக போகிறாரு. போகிற வழியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மரக்கட்டை செருப்பை போட்டுக்கிறாரு, ஒரு கொடையை எடுத்துக்கிறாரு. ஏன்னா அது மழைக்காலமாக இருக்கிறதுனால மெது மெதுவாக நடந்து குரு இருக்க ஆசிரமத்தை அடைஞ்சாச்சு. அங்கே போனதும் என்ன ஆகுது அப்படின்னா, குருவை பார்த்த சந்தோஷம், பணிவாக மரியாதையோட வணக்கம் வைக்கிறாரு. குருவுக்கும் சீடரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். மழைக்காலமாக இருந்ததுனால அவர் அந்த மரக்கட்டை செருப்பு போட்டு வந்தார் இல்லையா, அதை வெளியே விட்டுடுறாரு. அதன் பக்கத்துலேயே கொடையும் வச்சுட்டு உள்ளே பணிவாக போயிட்டு குருக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. குரு சொல்கிறாரு, எப்படி வந்த, நடந்து வந்தியா? ஆமாம் குருவே, நடந்து தான் வந்தேன். இனி என்ன காலணி போட்டுட்டு வந்த? மரக்கட்டை செருப்பு? ஆமாம் மரக்கட்டை செருப்பு. கையில் குடை எடுத்துகிட்டு வந்தியா? எடுத்துகிட்டு வந்தேன் குருவே அப்படின்னு எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப நிதானமாகவும் பணிவாகவும் பதில். அடுத்ததாக குரு கேட்குறாரு, சரி மரக்கட்டை செருப்பும் குடையும் எங்கே இருக்குது? வாசலில் தான் குருவே வச்சுட்டு வந்திருக்கேன். ரெண்டுத்தையும் பக்கம் பக்கமாக வச்சுட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டார். ஆமாம் குருவே. சரி, குடைய செருப்புக்கு வலது பக்கம் வச்சியா இல்லை இடது பக்கம் வச்சியா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அந்த துறவி கொஞ்சம் திகச்சு தான் போயிடுறாரு. ஏன்னா அவருக்கு அது ஞாபகம் இல்லை. இப்போதான் அவருக்கு புரியுது, நம்ம ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் அந்த நிதானத்தோடு வாழ்ந்திருந்தா, ஒரு செயலை செய்யும்போது அதில் கவனம் செலுத்தி செலுத்தி வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா இப்போ குரு கேட்டதும் நம்மளால் பதில் சொல்லியிருக்க முடியும். அப்போ நம்ம அதில் கவனம் செலுத்தலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. சரி, இதுவே மற்றவர்களாக இருந்தால் என்ன, ஏன் நம்மளே இருந்தாலும் சரி, என்னடா இது இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரே, சம்மந்தமே இல்லாமல் கொடையை எங்கே வச்சா என்ன, இப்படி வச்சா என்ன, அப்படி வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தானே யோசிச்சிருப்போம். ஆனால் இந்த துறவி பாருங்கள் எவ்வளவு நிதானமாக யோசிச்சிருக்காரு. குரு கேட்ட கேள்விக்கான ஆழ்ந்த கருத்து அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறாரு. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம செய்கிற செயல்களை புரிஞ்சு நிதானமாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த செயலை சிறப்பாக செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் எப்பவும் மறக்கவே மறக்காது. இது நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா? கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நண்பரை ஒரு லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. விரைவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.